ஒரு உரிமை கொடுக்கறதுக்கு வந்து ஒரு கைட்லைன்ஸ் இருக்கு, ஒரு வழிமுறை இருக்கு.
நிச்சயமா
அதன் அடிப்படையில தான் கொடுக்க முடியும். கேட்கறது எல்லாத்தையுமே கொடுக்கலாம்னா தமிழக மக்கள் எவ்வளவோ கேட்கறாங்க. இப்ப ஒரு வீட்டுல மூணு லட்சம் ரூபாய் பொருள் போயிருக்கு, ஒரு வீட்டுல முப்பது லட்ச ரூபாய் பொருள் போயிருக்கு. மக்கள் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கேள்விகள் கேட்கறாங்க. எங்களுக்கு ஆறாயிரம் ரூபாய் பத்தாது, அறுபதாயிரம் கொடுங்கன்னு கேட்கறாங்க. தமிழக அரசு வாரி வழங்கிருச்சான்னு பார்த்தோம்னா இல்லையே, ஆறாயிரம் ரூபாய் தான் கொடுக்குறேங்கிறாங்க. அதுலயுமே பல்வேறு வழிகாட்டு நெறிமுறை, இத்தனை டாக்குமெண்ட் இருக்கு, இருபத்தோரு கேள்விகள் கேட்போம், அந்த கேள்விகளுக்கெல்லாம் நீங்கள் பதில் சொன்னா மட்டும்தான் உங்களுக்கு கிடைக்கும், இல்லைன்னா கிடைக்காது அப்படின்னு சொல்லி என்ட்ரன்ஸ் டெஸ்ட்ல வச்சுக்கிட்டு இருக்காங்க. சரி, அதெல்லாம் வச்சு அவர்கள் முடிச்சு பாஸ் பண்ணி மக்கள் அந்த ஆறாயிரம் வாங்கிட்டு போட்டோம், அதையாவது கொடுத்தாங்கன்னா சந்தோஷம் அப்படிங்கிறத நம்ம பாக்குறோம். இப்ப இப்ப நம்ம சொல்றோம் நீட் என்ட்ரன்ஸ் விட இந்த என்ட்ரன்ஸ் தான் பெரிய பிரச்சனையா போய்கிட்டு இருக்கு.
மாநில அரசு தான் கொடுக்குது அப்படின்றாங்க. அதை தான் ஷானவாஸ் கடைசியா கூட சுட்டி காண்பித்தார்.
இல்ல, அந்த நிதியில வந்து எழுபத்தஞ்சு சதவீதம் அதுதான் சொல்றேன், அந்த நிதியோட எழுபத்தஞ்சு சதவீதம் மத்திய அரசு தானே கொடுக்குது. இப்ப இந்த எஸ்டிஆர்எஃப் கொடுக்குற ஃபண்ட்லயுமே எழுபத்தஞ்சு சதவீதம் வந்து மத்திய அரசோட பங்களிப்பு தானே. அதை ஏன் வந்து நம்ம மறுக்கணும், மறைக்கணும்? இன்னொன்னு பாத்தீங்கன்னா இந்த இந்த முறை வந்து புதிதாக வந்து நேஷனல் டிசாஸ்டர் மிட்டிகேஷன் ஃபண்டுன்னு ஒண்ணு ஒதுக்கி இருக்கிறாங்க. அதுல இருந்து ஐநூறு கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்கு. அதை பத்தி யாருமே பேசல. அந்த ஐநூறு கோடி முதல் முறை அந்த இன்டகிரேட்டட் ஃபிளட் மேனேஜ்மெண்ட்டுக்காக ஒரு ஃபண்ட் ஒதுக்கி இருக்கிறாங்க. ஏன்னா அந்த அர்பன் சிட்டிஸ்ல வரக்கூடிய அந்த ஃபண்ட், அந்த ஃபிளட்டை வந்து தடுக்கிறதுக்காக ஒரு புது
இல்ல இல்ல நீங்க சொல்ற நீங்க சொல்ற அந்த அந்த படம் வந்து ஃபர்ஸ்ட் ஃபேஸஸ் சென்னை சென்னை பேசிஸ்க்கு ஃபர்ஸ்ட் ஃபேஸுக்கு ஒதுக்கி இருக்கிறாங்க.
நேஷனல் டிசாஸ்டர் மிட்டிகேஷன் ஃபண்ட் அதுல இருந்து தான் ஐநூறு கோடி கொடுக்கப்பட்டிருக்கு.
நீங்க சொல்ற டேட்டா வந்து உள்துறை அமைச்சர் அன்னைக்கு போட்டிருந்த ட்விட்டு தானே, அதை தானே சொல்றீங்க, அந்த ஃபண்டை தானே சொல்றீங்க.
நிச்சயமா அது அதை பத்தி இவங்க யாருமே கொடுக்க இதை பத்தி சொல்லவே இல்லையே.
அது கூட இப்பதானே ஒதுக்குறாங்க.
இல்ல, ராஜ்நாத் சிங் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு, ராஜ்நாத் சிங் வந்து சொன்னாரு.
அந்த பணம் இனிமேலுக்கு தானே செலவே செய்யப்படும். அது இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்கான ஃபண்டு
அதுதான் நிச்சயமா கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு ஐநூறு கோடி முதல் முறையா கொடுத்துட்டாங்க தமிழ்நாடு அரசுக்கு. தமிழ்நாடுக்கு கொடுக்க கூடாதுன்னு சொல்லி ஒரு புதுசா ஒரு விஷயம் கொண்டு வந்திருக்கிறாங்க, ஒரு மிட்டிகேஷனுக்காக கொண்டு வந்திருக்கிறாங்க. அதை வந்து ஒதுக்கி கொடுக்குறாங்க. இன்னைக்கு அது நமக்கு வரப்போகுது. இப்ப
அந்த குஜராத்துக்கு குஜராத்ல நடந்த இதுக்குமே கூட ஜூன்ல நடந்தது, அதற்குமே இப்ப டிசம்பர்ல தான் ஒதுக்கப்பட்டிருக்குது. இப்ப சமீபத்துல வந்து ஒரு முன்னூத்தி எண்பத்தி நாலு கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டு இப்பதான் கொடுக்கப்பட்டிருக்கு. டிசம்பர் பன்னெண்டு அவர்களுக்கு போய் சேர்ந்தது. குஜராத் வந்து நம்ம பிரதமரோட மாநிலம், உள்துறை அமைச்சரோட மாநிலம் அப்படிங்கறனால இல்ல இல்ல இவர்கள் சொல்றதுக்கு தான் சொல்றோம்.
சார். இப்ப நான் எந்த மாநிலத்தை ஒப்பிட்டெல்லாம் நான் கேட்கல. இந்த மாநிலத்துக்கு கொடுத்தீங்களா அந்த மாநிலத்துக்கு கொடுத்தீங்களால இங்க பேசுற சோகால்டு அவங்கவுங்க பொலிட்டிக்கல் டிஃபென்ஸ் பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் கேள்வியை நான் முன்வைக்கல.
இல்ல இல்ல எல்லாமே பேசிதான் ஆக வேண்டியதா இருக்கு. இது அரசியல் இல்ல இல்ல எல்லாமே வந்து அரசியலாக்கப்படும் பொழுது எல்லாத்தையுமே நம்ம பேசிதான் ஆகணும்.
நான் கேட்கறது தமிழ்நாட்டிற்கு இந்த முறை கூடுதலாக எஸ்டிஆர்எஃப் நிதி ஏற்கனவே திட்டமிடப்பட்டு இந்த ஆண்டுக்கான நிதி, கூடுதலாக என்டிஆர்எஃப் சிறப்பு நிதி அல்லது இவ்வளவு பெரிய பாதிப்பை நான்கு மாவட்டங்கள் ஒரே நாளில் தொண்ணூத்தி மூணு சென்டிமீட்டர் மழை அப்படிங்கிறதெல்லாம் எதிர்கொண்ட அதை சவாலா இன்னைக்கு வரைக்கும் அங்கிருந்து மீட்க முடியாம கஷ்டப்பட்டுட்டு இருக்க இடத்துல எவ்வளவு நிதி மத்திய அரசு ஒதுக்கி இருக்கிறது?
இல்ல அதுதான் இப்ப நம்ம சொன்னோம் இல்லையா, இப்ப இந்த நானூத்தி ஐம்பது கோடி வந்து நீங்க கொடுத்துருக்காங்க. நீங்க சொல்றது வந்து என்னன்னா இவர்கள் கொடுக்க வேண்டிய நிதி தானே கொடுத்தாங்கன்னு. அந்த நிதி எதன் அடிப்படையில கொடுக்கப்படுது, இவர்கள் வந்து எந்த அளவுக்கு யூட்டிலைசேஷன் கொடுத்திருக்காங்க, கடந்த முறை ஒதுக்கப்பட்ட நிதியை வந்து இவர்கள் முறையான அந்த யூட்டிலைசேஷன் சர்டிபிகேட் கொடுத்து இவ்வளவு நிதி எங்களுக்கு கொடுத்தீங்க, நாங்க இவ்வளவு செலவு பண்ணியிருக்கிறோம் இந்த எஸ்டிஆர் ஸ்டேட்டோட டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் ஃபண்டுக்காக அப்படிங்கிறத ஒரு முழுமையா கொடுக்கும் பொழுது அதற்கு அடுத்தது கொடுக்கப்படும். இப்ப எல்லா மாநிலத்துக்குமே கொடுக்கப்பட்டது. இவர்கள் வந்து சரியான முறையில அந்த தகவல்களை கொடுக்காதனாலதான் அது லேட் ஆகுது.
ஒரு நிமிஷம் சார், அந்த தொள்ளாயிரம் கோடிக்கு லிஸ்ட் எல்லாம் கொடுக்க தேவையில்லை.
இப்ப இப்ப குஜராத்துக்குமே
ஒரு நிமிஷம் இல்ல இருங்க, நான் முடிச்சிடறேன். நீங்க சொல்ற அந்த தொள்ளாயிரம் கோடிக்கு லிஸ்ட் எல்லாம் கொடுக்கல, அவங்களே கேட்கல சார்.
எல்லாம் தேவையில்லை,
நீங்க வேற அட்வான்ஸ், நீங்க மத்திய அமைச்சருடைய ட்விட்டில்
மேண்டேட்ரி ஃபண்ட் அது.
இல்ல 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 நீங்க
மிக தெளிவாக கொடுக்கப்பட்டிருந்தது. முதல் இன்ஸ்டால்மெண்ட் நானூத்தி ஐம்பது கோடி ரூபாய் மாதிரியே ஆஸ் வெல் அஸ் இந்த இன்ஸ்டால்மெண்ட்டை நாங்க முன்கூட்டியே கொடுக்குறோம். அவங்க வந்து பில்லு லிஸ்ட் எல்லாம் பிரேக்கப் லிஸ்ட் எல்லாம் கேட்கல. நீங்க ஏன் பிரேக்கப் லிஸ்ட் எல்லாம் சொல்றீங்க? அவங்க தெளிவாக தான் சொன்னாங்க.
இல்ல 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 கொடுக்கணுங்க.
ஆனால் அது அது தொள்ளாயிரம் கோடி ரூபாயில நோ டவுட் சார்.
நீங்க இல்ல இல்ல கணக்கு கொடுக்கணும். இது
ஆனால் கேள்வி இப்படியான ஒரு பேர் எதிர்பார்க்காததை விட கூடுதல் இழப்புகள் பொருட்சேதங்கள் வரும்பொழுது நீங்க கேட்டீங்களா ஒரு வீட்டுக்கு அறுபதாயிரம்னு, நியாயமான கேள்வி. அந்த கேள்வி இரண்டு பேருக்கும் இருக்கு. அதை தான் ஷானவாஸ் சொல்றாரு, ஐயநாதன் சொல்றாரு, எழுபத்தைந்து சதவீத பங்கு மத்திய அரசுக்கு இருக்கிறது அதுல தேசிய பேரிடர்ல உதவுவதற்கு அப்படின்றார். அந்த அடிப்படையிலிருந்து அந்த கேள்வி எழுப்புறாங்க அவங்க.
நிச்சயமா அதுலதான் சொல்றோம் இல்லையா, முதல்ல பத்து சதவீதம் இவர்கள் தான் செய்யணும், ஸ்டேட்டு தாங்க ஃபர்ஸ்ட் செய்யணும். இமீடியட் ரிலீஃப்காக தான் ஸ்டேட்டுக்கு ஸ்டேட்டோட ஸ்டேட்டுக்கு வந்து கொடுக்கக்கூடிய அமௌண்ட் எதுக்கு, அதை இவர்கள் செலவு செஞ்சுட்டு தானே நீங்க மத்திய அரசு போகணும். ஏற்கனவே கொடுத்த தொள்ளாயிரம் கோடி நீங்க இன்னும் செலவு பண்ண ஆரம்பிக்கல, அதையவே முழுமையா முடிக்கல. அதுக்குள்ள அடுத்து கேட்கறோம்னா அடுத்து மத்திய அரசு வரணும் இல்லையா, குழு வந்து முழுமையான ஆய்வு பண்ணிட்டு தான் கொடுப்பாங்க.
செலவு பண்ண ஆரம்பிக்கலன்னு உங்களுக்கு எப்படி ரஞ்சித் தெரியும்?
அதுக்குன்னு ஒரு வழிகாட்டு நெறிமுறை இருக்கு இல்லையா?
இப்ப கூட மாலை செயலாளர் வந்து எததுக்கு எவ்வளவு செலவு எவ்வளவு நிதின்னு இப்ப சற்று முன் நம்மளுடைய நிகழ்ச்சி தொடங்குறதுக்கு முன்னாடி அவருடைய பிரஸ் மீட்டு தான் போச்சு.
இல்ல
ஆனா ரஞ்சித்துக்கு தெரிஞ்சிருக்குது தொள்ளாயிரம் கோடியை இன்னும் செலவு பண்ணாம அப்படியே வச்சிருக்கிறாங்க ஸ்டேட்ல அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கிறது.
இல்ல இல்ல இப்ப நீங்க நான் என்ன சொல்றேன்னா தொள்ளாயிரம் கோடி செலவு தொள்ளாயிரம் கோடி முழுமையும் செலவு பண்ணி முடிஞ்சுதா?
சரி, உங்க வாதத்துக்கே எடுத்துக்குவோம்
இல்ல இப்ப நான் சொல்றேன் தொள்ளாயிரம் கோடி முழுமையும் செலவு பண்ணி விட்டாங்க, இப்ப ஒரு ரூபா கூட கையில காசு இல்லை அப்படிங்கிறத நீங்க சொல்ல வரீங்க.
சார். வெறும் தொள்ளாயிரம் அவங்க பன்னெண்டாயிரம் கோடி ரூபாய் வரைக்கும் மதிப்பீடு போட்டிருக்காங்க ஒவ்வொரு புயலுக்கும்.
இப்ப இதே தானே ஹிமாச்சல் பிரதேசத்திலையும்
சரி, அவர் ஷானவாஸ் ஒரு கேள்வி கேட்கிறார்ல, இன்றைக்கு இருக்கிற ஆட்சி தான் இவங்களுக்கு நேர் எதிரான ஆட்சி, எதிர்கட்சியில இருக்கிற ஆட்சி.
அதுதாங்க. நீங்க இப்ப மதிப்பீடு இப்ப இல்ல இல்ல
இதற்கு முன்பு கஜா புயல், நிவர் புயலுக்கெல்லாம் எவ்வளவு கொடுத்தாங்க, எவ்வளவு கேட்கப்பட்டது அதிமுக ஆட்சியிலன்னு கேள்வி எழுப்புறாருல.
அதுதான் சொல்றோம் இல்லையா. அப்புறம் இது வந்து அரசியல் காழ்ப்புணர்ச்சி அரசியலாக்கப்படணும் அப்படின்றத சொல்றோம் எல்லா அரசுக்குமே. அதுக்கு தானே குஜராத் முன்னுதாரணமா சொன்னோம். நீங்க வந்து தமிழ்நாட்டை வந்து மத்திய அரசு வந்து புறக்கணிக்குது ஒதுக்குதுன்னு ஒரு அரசியல் பண்றீங்க, ஒரு பொய் பிரச்சாரத்தை பண்றீங்க. திமுகவோட கையாளாத தன்மைக்கு மத்திய அரசு மேல பழிய போட்டாச்சு. சரி, குஜராத்துக்குமே ஜூன்ல வந்ததுக்கு இப்பதானே நிதி ஒதுக்கப்பட்டிருக்கு. ஜூன்ல இருந்து இன்னைக்கு கிட்டத்தட்ட ஆறு மாசம் ஆச்சுங்க.
நீங்க நான் கேட்கிற கேள்வி நிதி எப்ப ஒதுக்கப்பட்டது இல்ல, அதுக்கு வந்து மத்திய அரசே தெளிவா சொல்லிருச்சு.
இன்னைக்கு தான் உங்களுக்கு முன்னூத்தி ஐம்பத்தி நாலு கோடி ஒதுக்கப்பட்டிருக்கு. இல்ல இல்ல அதுதாங்க அங்கேயுமே தான்.
நீங்க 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 ராங்கான டிஃபென்ஸ் எடுக்கிறீங்க ரஞ்சித்.
இப்ப குஜராத்ல இப்ப இல்ல குஜராத்துக்கு மட்டும் காசு தேவை இல்லையா?
அதாவது மத்திய அரசே முன் முன்னாடியே கொடுத்துட்டோம்னு சொல்லிட்டாங்க, அதுல யாருக்குமே எந்த இதுவுமே இல்லை, அதை மாநில அரசும் எந்த இடத்துல மறைக்கல. ஆனால் மத்திய அரசு ஏன் குஜராத்துக்கு இப்பதான் கொடுத்தாங்கன்னு இவங்க கேள்வி எழுப்பல. அதுவல்ல இங்க பிரச்சனை. இங்க கே தமிழ்நாட்டுல ஒரு பெரிய பேரிடர் வருது, அது யார் ஆட்சியா இருக்கட்டும், இவங்க கேட்கறது ஒரு நிதி, அவங்க கொடுக்கறது ஒட்டு மொத்தமா கேட்கப்பட்டதுல நான்கு புள்ளி ஆறு ஒன்னு சதவீதம் தான் இது வரைக்கும் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்றது தான் அவங்க சொல்லக்கூடிய ஒன்றா இருக்க, சொல்லக்கூடியது இல்லை, அதுதான் வந்து டேட்டா சொல்லுது.
இல்ல அதுதான், அதுக்குதான் சொன்னோம். இவர்கள் கேட்கிற எல்லா நிதியுமே வந்து கண்ணை மூடிட்டு மத்திய அரசு கொடுக்கணும்னு விரும்பினா நிச்சயமா நடக்காது. அதற்கு தானங்க ஒரு குழு வச்சிருக்கிறாங்க. அந்த குழு வந்து அசஸ்மெண்ட் இன்டர் இன்டர்மீடியல் மினிஸ்டர் குழு வந்து பார்க்கணும்.
எக்ஸாக்ட்லி.
அது வந்து பார்த்துட்டு தான் அந்த அசஸ்மெண்ட் கொடுப்பாங்க.
சரி, எப்ப வந்து மினிஸ்டர் குழு வந்து பாப்பாங்க?
இப்ப நீங்க சொன்னீங்க இல்லையா, சென்ட்ரல் கமிட்டி வந்து என்டிஎம்ஏ என்டிஎம்ஏல இருந்து வந்த குழு
இன்னைக்கு மத்திய அமைச்சர் அதை சொல்லலையே. மினிஸ்டர் குழு நீங்க எக்ஸாக்ட்லி கரெக்டா சொன்னீங்க. இவங்க கேட்கறதெல்லாம் இவங்க பாட்டுக்கு தோராயமா கேட்பாங்க, அதெல்லாம் கொடுக்க முடியுமாங்கிறதுலாம் புரியுது. மதிப்பீட்டு குழுன்னு ஒன்று வந்து பார்ப்பாங்க, ஆய்வு குழு பண்ணுவாங்க, ஆய்வு செஞ்சு மதிப்பீடு செஞ்சு மத்திய அமைச்சர் குழு வந்து பார்ப்பாங்கல்ல. அது இன்று வருவார்கள். அவர்கள் வந்த பிறகு இந்த நிதி ஒதுக்கப்படும் அல்லது கொடுக்கப்படும்னு ஏதாவது இன்றைக்கு அமைச்சர் கூறியிருக்கிறாரா? மத்திய அமைச்சர் சொன்னாங்களாங்கிறதா கேள்வி.
இல்ல, அதுதான் சொன்னோம் இல்லையா. இப்ப மொத்த மொத்தமா இல்ல அதுதான். இப்ப இந்த தென் மாவட்டங்கள் பாதிக்கப்பட்டதுக்கான நிதி தென் மாவட்டங்கள் பாதிக்கப்பட்டதுக்கான நிதி நிச்சயமா ஒதுக்கப்படும். அதற்கான குழு வருவாங்க, அதுல மாற்று கருத்தே இல்லை. இப்ப சென்னைக்கு வந்தாங்க இல்லையா, வந்து பார்த்துட்டு சிறப்பா இருக்குன்னு தான் சொல்லிட்டு போனாங்க.
சொல்லலையே, இன்னைக்கு சொல்லலையே.
கடைசி நாள்ல வந்து
சிறப்பா இருந்துச்சு இல்ல, முடிஞ்சிச்சு அரசியல். உங்க அரசியல்லாம் முடிஞ்சிச்சு, தூக்கி போடுங்க.
அதுதான் அதுதான் இல்ல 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 ரஞ்சித் குமார், இதைத்தான் வந்துட்டு நிதி அமைச்சர்கிட்ட எதிர்பார்க்கிறோம்.
இல்ல இல்ல இப்ப என்ன சொல்றேன்னா,
இருங்க இருங்க ஐயா,
இல்ல இல்ல நீங்க
இந்த குழுவை அமைச்சர் இந்த
இருங்க ஐயா, இல்ல
சொன்னீங்களா சிறப்பா இருந்துச்சு,
குழு அனுப்ப வேண்டியது
இல்ல கேட்டு
கரெக்ட்.
உள்துறை
அண்ணன் பேசட்டும்.
கேட்டுக்கிட்டு கேட்டுக்கிட்டு செய் ஐயா.
அமைச்சர் அவர்கள். அவர் நிச்சயம் அனுப்புவார். இப்ப சென்னையில
ரஞ்சித் குமார்,
ரஞ்சித் ரஞ்சித்
சென்னையில வந்த ஃப்ரெண்டுக்கு வந்து
ரஞ்சித் கேட்டுட்டு சொல்லுங்க.
ரஞ்சித் அவர் ரஞ்சித் ஐயநாதன் ஏதோ உங்க பாயிண்ட தான் சொல்றாரு, அதை சொல்லிடட்டும், உங்களுக்கு நேரம் தரேன்.
இன்னைக்கு இந்த நாட்டினுடைய நிதி அமைச்சர் வந்துட்டு கேள்வி கேட்கும்போது என்ன சொல்லணும்? இப்படி சொல்றாங்க, தமிழக அரசு இப்படி சொல்லியிருக்கு, கோரிக்கையை விடுத்திருக்குது, பிரதமரை முதலமைச்சர் சந்திச்சிருக்கிறாரு, எங்களுடைய குழு போகும், அசஸ் பண்ணும், தேவையானது செய்வோம். இது பதிலா இது டிசாஸ்டரே கிடையாது அப்படின்னு சொல்றது பதிலா நீங்க சொல்லுங்க. இப்ப
ரஞ்சித்,
இல்ல இல்ல இதுதான் தவறான வாதம். நீங்க டிசாஸ்டரே சொல்லல, வெள்ளமே வரல. நீங்க சொன்ன மாதிரி அதுதான் அமைச்சர்கள் சொன்னாங்க, ஒரு சொட்டு தண்ணி கூட இருக்காது, மழை சுழஞ்ச சுவடே தெரியாதுன்னு சொன்னாங்க. அந்த மாதிரி நிதி அமைச்சர் பொய் சொல்லல, டிசாஸ்டரே இல்லைன்னு சொல்லல, நேஷனல் டிசாஸ்டர் இல்லைன்னு தான் சொன்னாங்க.
ஐயா, குறைபாடுற படலத்தை நீங்க பின்னாடி வச்சுக்கோங்க.
இல்ல இல்ல நீங்க அதே இல்ல நிர்மலா சீதாராமன் என்ன சொன்னாங்கன்னா, இல்ல இல்ல மழை நீங்க திசை திருப்புறது.
இல்ல நீங்க சொல்றது கூட ரஞ்சித், நீங்க சொல்றது கரெக்ட் தான். அமைச்சர்கள் சொன்னார்கள் ஒரு சொட்டு தண்ணி நிக்குதான்னு சொன்னாங்க.
நான் என்ன சொல்றேன்னா, இல்ல இல்ல அமைச்சர் என்ன சொன்னாங்க, அவல நிர்மலா சீதாராமன் என்ன சொன்னாங்கன்னா அதை சரியா சொல்லணும்.
அதுதான் நான் ரஞ்சித் அதை தான் நானும் கேட்கிறேன். அமைச்சர் சொன்னாரு ஒரு சொட்டு ஒரு சொட்டு தண்ணி நிக்குதான்னு சொன்னாங்க, உண்மைதான்.
நீங்க டிசாஸ்டரே இல்லைன்னு சொல்லிட்டாங்க, பாதிப்பே இல்லைன்னு சொன்னாங்களா?
ஆனா அது எப்ப சொன்னாங்க? ஒரு நாள் மழை பெஞ்சதுக்கு சொன்னாங்க. இப்ப நாலு நாள் தண்ணியில மிதந்தப்ப எங்கேயாவது அமைச்சர் சொன்னா நம்ம விட்டுருவோமா? அப்படியே சொல்லுங்க.
இல்ல இப்ப சென்னையில எத்தனை நாள் மழை பெஞ்சுது அவர்கள் தானே சொன்னாங்க, இதை எவ்வளவு மழை பெஞ்சாலும் இல்ல அதுதான் மக்கள் கேள்வி கேட்டாங்களே.
பொதுமக்கள் முதல்ல விட்டுருவாங்களா? பத்திரிகையாளர்கள் விட்டுருவாங்களா? இல்ல சோகால்டு எதிர்க்கட்சிகள் விட்டுருவாங்களா? உங்களை போன்றவர்கள் விட்டுருவாங்களா?
சென்னையில மக்கள் கேள்வி கேட்டாங்களே, வேளச்சேரி எம்எல்ஏ நல்லா கேட்டாங்களே கேள்வி பார்த்தோமே. இப்ப நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து சொன்னதுல இப்படிதான் மடைமாற்றம் படுது. அவங்க நேஷனல் டிசாஸ்டர்ல தான் சொன்னாங்க. எல்லாமே வந்து ஸ்டேட் ஸ்டேட் லெவல் டிசாஸ்டர் தான், நேஷனல் டிசாஸ்டர்னு எதுவுமே அறிவிக்கப்படல. குஜராத்தா இருக்கட்டும், இமாச்சல் பிரதேசா இருக்கட்டும், உத்தரகாண்டா இருக்கட்டும், எதுவுமே நேஷனல் டிசாஸ்டர்னு அறிவிக்கப்படல அப்படிங்கிறத
அப்படி ஒரு டெஃபினேஷன் இருக்கா?
ஸ்டேட் லெவல் டிசாஸ்டர்னு முதல்ல ஒரு டெஃபினேஷனே கிடையாதுங்கிறாரு ஐயநாதன்.
அவர்கள் சொன்னாங்க. ஆனா இது டிசாஸ்டர்னே சொல்லல.
முதல்ல எங்கெங்க அது மாநில பேரிடர்னு எப்படிங்க சொல்ல முடியும்?
ஸ்டேட் லெவல் டிசாஸ்டர் அப்படின்னு ஒண்ணு இருக்கா சொல்லுங்க.
இல்ல இல்லைங்க, மாநில பேரிடர் தான்.
ஆ சொல்லுங்க.
நீங்க அப்ப எதுக்கு எஸ்டிஏ? இப்ப நான் என்ன சொல்றேன், இந்த ஸ்டேட்டோட டிசாஸ்டர் ஃபண்டுன்னு எதுக்கு சொல்றோம்?
அது ரெஸ்பான்ஸ்
அப்ப மாநிலருக்கான
நோ,
மிட்டிகேஷன் ஐயா. அது
பேரிடர்.
இல்ல ஏங்க
இதற்கும்
இல்ல இல்ல இது
ஒரு ஃபண்டு ஒதுக்க
கீழே வந்து district level disaster
குழப்புறாரு, அடிப்படை
குழப்பல குழப்பல
சார்.
management team இருக்கு, மாவட்ட பேரிடர் குழு இருக்கு.
விஷயத்தை குழப்பிக்கிறாரு.
ரஞ்சித் ரஞ்சித்
இல்ல இல்ல அடிப்படை
இல்ல இல்ல
நீங்க
எஸ்டிஆர்எஃப் என்டிஆர்எஃப்
மாவட்ட லெவல்ல பேரிடர் குழு
இல்ல இருங்க, நான் உங்களுக்கு டைம்
குழப்பிக்காதீங்க.
இருக்கு, மாநில லெவல்ல
தரேன், கண்டிப்பா டைம் தரேன்.
எனக்கு கொஞ்சம்
பேரிடர் குழு இருக்கு.
நீங்க எல்லாரும் நீங்க உங்களுக்கு தான் கொடு இல்ல நீங்க
கூடுதலா கொடுங்க, நிறைய பேசிட்டாங்க எல்லாரும்.
எட்டாயிரம் வரைக்கும் பேசுறாங்க.
ஆமா இல்ல
எஸ்டிஆர்எஃப்
இல்ல இல்ல நேஷனல்
என்ன எட்டு மணி ஆகும் போது
பிரிக்கிறது அந்தந்த மாநிலத்துடைய பங்குக்காக பிரிக்கிறது.
டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட்
அந்த மாநில பேரிடர்னு நம்ம இது பண்ணி பார்க்கறதுக்காக அல்ல.
இல்ல இல்ல
ஒரு பெரிய பேரிடர் நடக்கும், அதுல தேசிய பேரிடருக்கும் மாநிலத்துக்குமான பங்கையும் சேர்க்கறது தான் எஸ்டிஆர்எஃப்னு அதை பிரிச்சிருக்கிறாங்களே தவிர, நீங்க அதை வந்து மாநில பேரிடர், மாவட்ட பேரிடர், தாலுகா பேரிடர்லாம் பிரிக்க முடியாது.
நேஷனல் டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் அத்தாரிட்டிக்கான வேலை என்னன்னா, இல்ல இல்ல அப்படிதான் போகுங்க. இப்ப நீங்க ஒரு மாவட்டம் பாதிக்கப்படும் அந்த மாவட்ட பேரிடர் குழு இருக்கு, அது அதுக்கான வேலைகளை அவங்க தான் செய்வாங்க.
அவர் ரஞ்சித் வேணா அந்த டெஃபனேஷனை வச்சுக்கலாம்.
இப்ப மாநில பேரிடர் குழு வரும்.
அந்த மாதிரி வந்து இல்ல. ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல ஷானவாஸ் சுட்டி காண்பித்த அமெண்ட்மெண்ட்ல ரெண்டாயிரத்தி பதினஞ்சு சென்னை பெருவெள்ளத்துக்கு பிறகு சென்னை உயர்நீதிமன்றம் சொல்லி வழிகாட்டுதலின்படி ஒரு அமெண்ட்மெண்ட் இங்கே கொண்டு வரப்பட்டதா இருக்கட்டும், இல்ல தேசிய அளவுல பேசப்பட்டதா இருக்கட்டும், தேசிய அளவுல கொண்டு வரப்பட்டதா இருக்கட்டும், எதுலையுமே நீங்க சொல்ற மாதிரி தாலுகா டிசாஸ்டர், மாவட்ட டிசாஸ்டர்லாம் இல்ல ரஞ்சித்.
இல்ல இல்ல நீங்க இல்ல இல்ல நீங்க யூபிஏ அரசாங்கம் யூபிஏ அரசாங்கம் கொண்டு வந்ததா நீங்க இல்ல இல்ல நீங்க அப்ப ஒண்ணு இல்லவே இல்லையா? அப்புறம் எப்படி மாவட்டத்துல நீங்க வந்து நிர்வாகம் பண்றீங்க? அப்ப தமிழ்நாடு அரசு கவனம் இல்லாம இருக்குது. குஜராத்ல இருக்குது டிஸ்ட்ரிக்ட் லெவல் டிசாஸ்டர் கமிட்டி இருக்குது, ஸ்டேட் லெவல் டிசாஸ்டர் கமிட்டி இருக்குது.
இப்படி ஒண்ணு இல்லைன்னு சொன்னா உடனே தமிழ்நாடு அரசு கவனம் இல்லாம இருக்கு.
அதையும் தாண்டி இல்ல எஸ்பிடிஆர்ஆர்ஏ
எதுல கவனம் இல்லாம இருக்கு?
ஆனா அப்படி ஒரு பேரிடரை வந்து அப்படி பிரிக்க முடியாது.
எஸ்பிடிஆர்ஆர்ஏ தமிழ்நாட்டுல இருக்குதா? இல்ல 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 நீங்க நான் என்ன சொல்றேன், உங்கள்ட்ட என்ன கமிட்டி இருக்கு? நீங்க எஸ்டி அதாவது state level platform for disaster disaster risk reduction ஒரு டீம் இருக்கு. அது தமிழ்நாட்டுல இருக்குதா? அதுவாது இருக்குதா? அது கூட இல்லையே. அப்ப குஜராத்ல இருக்குது, ஹிமாச்சல் பிரதேஷ்ல இருக்குது, உத்தரகாண்ட்ல இருக்குது.
இல்ல இல்ல யார் சொன்னா இல்லன்னு? போற போக்குல இல்லன்னு அடிச்சுட்டு போயிட்டு இருக்காரு.
அதனால வந்து அந்த டிசாஸ்டர் ரிஸ்க் ரிடக்ஷன் டீம் வந்து வேலை செய்யறாங்க.
அதுக்கு ஒரு மினிஸ்ட்ரியே இருக்குங்க. இல்ல இல்லன்னு எப்படி தைரியமா
தமிழ்நாட்டுல இருக்கு
தேசிய பேரிடர்
பதிவு
பொருள்
ஒரு நிமிஷம்
பண்றாரு பாருங்க.
மேலாண்மையின் கீழே தான் வருதுங்க.
அவருக்கு தெரிஞ்ச மாதிரி அப்படி ஒரு அமைப்பே
தேசிய பேரிடர் மேலாண்மை
நேஷனல்,
இல்லைன்னு பதிவு பண்றாரு.
சட்டத்தின் கீழே தான்
அதுதான் சொல்றேன், நேஷனல்
அதுக்கு ஒரு
வருது.
டிசாஸ்டர்
அப்படி
மினிஸ்ட்ரி இருக்கு, அதுக்கு ஒரு டாஸ்க்
மேனேஜ்மெண்ட்டுக்கு
இல்லைன்னா அதுக்கும் பொறுப்பு பிரதமர்
ஃபோர்ஸ் இருக்கு.
அவர்கள் வந்து பாலிசிஸ் ஃப்ரேம் பண்றது, ஃபண்ட் ரிலீஸ் பண்றதா
தான். அப்படி இந்த மாநிலத்தில் அது இல்லைன்னா அதுக்கு
அது இவ்வளவு பெரிய
நீங்க
பதில் சொல்ல வேண்டிய பிரதமர் தான், அதுக்கு பதில் சொல்ல வேண்டியது மத்திய அரசு தான்,
பொய், போற போக்குல ஒரு பொய்ய சொல்றதுக்கு எவ்வளவு தைரியம் வேணும் இங்க உட்காந்துட்டு.
அது அது முதலமைச்சர் தான் பொறுப்பு.
அதுக்கு பதில் சொல்ல வேண்டியது அமித்ஷா தான்.
ஏ என்ன தைரியம் வேணும் ரஞ்சித் உங்களுக்கு?
இப்ப
கேட்கறவங்க எல்லாம் வந்து முட்டாள்தனமா கேட்பாங்க.
இல்ல இல்ல நீங்க ஸ்டேட்டோட கமிட்டி, ஸ்டேட்டோட சேர்மன் யாருங்க?
நீங்க என்ன வேணாலும் பேசிட்டு போலான்றதுக்கெல்லாம் இங்க இடம் கிடையாது.
ஸ்டேட்டோட டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் கமிட்டிக்கு யாரு
தமிழ்நாட்டுல அந்த அளவுக்கு
ரஞ்சித்
யாரு தலைவர்?
முட்டாள்கள்லாம் கிடையாது.
ரஞ்சித் ரஞ்சித் நான் அப்பதான் சுட்டி காண்பித்தேன் ரஞ்சித்.
நேஷனல் டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் யார் தலைவர்னா பிரதமர் எப்படி தலைவரோ அதே மாதிரிதான் மாநிலத்துக்கு முதலமைச்சர் தான் தலைவர்.
திரும்ப ரஞ்சித், நான் வார்த்தைக்கு வார்த்தை குறுக்கிடுற மாதிரி நீங்க எல்லாத்தையும் தப்பாவே ஃப்ரேம் பண்றீங்க ரஞ்சித்.
நீங்க தான் சொல்றீங்க. ஏங்க நீங்க வந்து இல்ல இல்ல நீங்க தப்பு தப்பாவே சொன்னா மத்திய அரசை மட்டுமே பழி சொல்லணும்னா மாநில அரசை கலைச்சிருங்க.
நானும் குறுக்கிடாம இருக்க பார்க்கிறேன். நீங்க வந்து இல்ல நீங்க இல்ல நீங்க நீங்க தப்பா சொன்னீங்கிறதுனாலதான் நான் திருத்துறேன்.
ஜம்மு காஷ்மீர் போல தமிழ்நாட்டுல மாநில அரசை செயல்படாதீங்க, எல்லாமே மத்திய அரசு பாத்துக்கிட்டோம், எல்லாமே பிரதமர் பாத்துக்கிட்டோம்.
முதல்ல ரஞ்சித் நீங்க தவறா சொன்னீங்கன்னா நான் திருத்துறேன் ரஞ்சித். நானும் இல்லைன்னா பதிலுக்கு பதில் குறுக்கிட்டா நல்லா இருக்காது ரஞ்சித்.
நான் தவறா சொல்லல.
ஒரு நிமிஷம் இருங்க.
இல்ல இல்ல இப்ப
நான் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல சென்னை உயர்நீதிமன்றத்துல அந்த குழுவை ஏன் அமைக்கலன்னு கேள்வி எழுப்புனாங்க அந்த வழக்குல, தெரியுமா? அதன் பிறகு இது அதிமுக காலத்திலையும் இருக்கு.
நாங்க இப்ப நான் என்ன சொல்றேன்,
நீங்க சொல்ற என்டிஆர்எஃப் எப்போதுமே இருக்குது. எஸ்டிஆர்எஃப் குழுன்னு ஒண்ணு இருக்கிறதுனாலதான் இங்க அதற்கு ஒரு அமைச்சர் இருக்கிறார், K K S S R அமைச்சர் இருக்கிறார்.
நீங்க NDRF okay, நீங்க இல்ல அதான் சொல்றேன் இல்லையா, இப்ப நீங்க சொன்ன இதுக்கு தான் சொன்ன டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் இங்க அமைச்சர் இருக்காரு, ரெவன்யூக்கு டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் அமைச்சர் இருக்காரு, இந்த ஸ்டேட்டோட கமிட்டிக்கு தலைவரா வந்து இப்ப முதல்வர் இருக்காரு, இதெல்லாம் இருக்குது. அப்ப அவர்கள் தாங்க முதல் முற்கட்டமா வேலை செய்யணும்.
ஆரம்ப இப்ப இல்லைன்னு சொன்னாரா? அப்படி ஒரு குழுவே இல்லைன்னு சொன்னாரா?
என்டிஎம் அதாவது நேஷனல் டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட்
அப்படி ஒரு குழுவே
அவங்க தானே செய்யறாங்க.
நான் சொன்னது state platform for disaster risk reduction team இருக்கான்னு கேட்டேன்.
இல்லைன்னாரு. அப்ப தெரிஞ்சுக்கிட்டு அப்படி ஒரு குழு இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு இல்லைன்னு ஒரு பொய் சொன்னாரா இல்லையா?
நான் சொல்லலைங்க, நீங்க தாங்க சொன்னாங்க, அவங்க தான் கேட்டாங்க.
ஏன் நீங்க தாங்க சொன்னீங்க அந்த மாதிரி தமிழ்நாட்டுல ஒரு குழுவே இல்லைன்னு.
ஸ்டேட் சென்ட்ரல்லாம் பிரிக்க முடியாது.
ரஞ்சித் அவர் எங்க, அவர்கிட்ட நான் பேசவே
என்னங்க இதெல்லாம்?
நான் சொல்றது கே இல்ல நான் சொன்னது நான் என்ன சொன்னேனே கேட்காம நீங்க வந்து இந்த மடைமாற்ற அரசியல் பண்ணிட்டே இருக்கீங்க.
நேரம் கொடுக்கல. சரி ரஞ்சித், இப்ப நாம அதுக்குள்ள போக வேணாம் ரஞ்சித். இது மாநில அரசு மத்திய
இல்ல இல்ல இருங்க, யார்
இப்ப இது இல்ல இல்ல
அரசெல்லாம் விட்டுருவோம் ரஞ்சித்.
மடைமாற்ற அரசியல்?
ரஞ்சித் இதையாவது இல்ல ரஞ்சித் உங்ககிட்ட தான் நான் அவர்கிட்ட
ஏங்க என்ன பேச விடுறீங்களா? இல்ல நீங்க மட்டுமே குற்றச்சாட்டிக்கிட்டே இருந்தீங்கன்னா பேசவே முடியாது.
இல்ல ரஞ்சித் உங்ககிட்ட கேள்வியை கேளுங்க.
இல்ல இல்ல இப்ப ஆன்லைன்ல வரும்பொழுது நீங்க ஒருத்தர் கேள்வி கேட்டு முடிச்சாதான் நான் பதில் சொல்ல முடியும்.
நீங்க ரஞ்சித் நீங்க கேள்வியை கேட்டுட்டு பேசுங்க. எல்லாரும் என்ன தெரியுமா ரஞ்சித் பண்ணுவாங்க, நான் கேள்வி கேட்டேன்னா உள் வாங்கிட்டு அப்புறம் ஆன்சர் பண்ணுவாங்க.
சொல்லுங்க.
நீங்க என்ன பண்ணுவீங்கன்னா நீங்களும் பேசிக்கிட்டே இருக்கிறீங்க.
ஏங்க நீங்க கேள்வி பதில முடிக்கிறதுக்குள்ளே கேள்வி கேட்டே போனீங்கன்னா நான் எப்படி பதில் சொல்ல முடியும்?
அப்படியே ரீவைண்ட் பண்ணி போய் பாருங்க. இவங்க ரெண்டு பேரும் பேசும்போது நான் பேசாம தான் உட்கார்ந்துருந்தேன் ரஞ்சித்.
நான் ஒரு ஒரு வரியை முடிக்கிறதுக்குள்ளேயே நீங்க வந்து கேள்வி போட்டு கேள்வி கேட்டே போனீங்கன்னா
இதுல நீங்க டைவர்ட் பண்ணாதீங்க. இப்ப என்கிட்ட போடுற சண்டையெல்லாம் ஷோ முடிஞ்சு கூட நான் உங்களுக்கு போட்டுக்கிறேன், எனக்கு டைம் வேஸ்ட் ஆகுது.
இல்ல இல்ல நீங்க நீங்க பதிலே சொல்ல விட மாட்டேங்கிறீங்க, முழுமையா முடிக்க விட மாட்டேங்கிறீங்க.
இல்ல ரஞ்சித், ஆ பைங்க, இன்னைக்கு கோட்டா முடிஞ்சிருச்சு, இன்னைக்கு கண்டென்ட் கொடுத்தாச்சுல்ல, இன்னைக்கு கண்டென்ட் கொடுத்துட்டீங்க.
இப்ப நான் குஜராத்தை பத்தி பேசினா குஜராத் வேண்டாங்கிறீங்க.
சரி ஓகே, இப்ப என்னுடைய கேள்விக்கு வர.
இல்ல நான் கேட்டது இல்ல நான் கேட்டது இப்ப அண்ணன் நம்ம ஹபீஸ் அண்ணா சொன்னாரு.
இல்ல ரஞ்சித், கேள்வி கேள்வி நானே கேட்கல. இவ்வளவு நேரம் நீங்க என்கிட்ட சண்டை போட்டுட்டு இருந்தீங்க, என்கிட்ட சண்டை போட்டு என்ன ஆக போகுது சொல்லுங்க.
சரி கேளுங்க.
சரி, என்னுடைய கேள்வியானது மாநில அரசு மாநில அரசு மத்திய அரசு இதெல்லாம் விட்டுருவோம்.
ஏங்க நான் பதில் சொல்ல விட மாட்டேங்கிறீங்க. சரி சொல்லுங்க, கேளுங்க.
நான்கு மாநிலத்துல மிகப்பெரிய அளவு மாவட்டத்துல, மன்னிக்கவும், நான்கு மாவட்டத்துல மிகப்பெரிய ஒரு பாதிப்பு இருக்கு அப்படிங்கிறதையாவது நீங்க ஒத்துக்கிறீங்களா?
அது பாதிப்பு இருக்குங்கிறத மாட்டுக்கிறதே இல்லைங்க. அதுக்கு தான் சொன்னோம் இல்லையா, இன்னைக்குதான் முதல்வர் நேர்ல போய் பார்த்திருக்கிறாரு, சந்தோஷம். இப்பயாவது தென் மாவட்டங்களை முதல்வர் கவனிச்சாரே, நாங்குநேரிக்கு போகாதவர், வேங்கை வயலுக்கு போகாதவர், அதெல்லாமும் தமிழ்நாட்டுலதான் இருக்குங்கிறத மறந்துட்டு இத்தனை நாளா இருந்தவர் இன்னைக்காவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் வருதுன்னு இப்பயாவது போனாரு, அது சந்தோஷம். போயிட்டு பிரதமர் வரைக்கும் நேர்ல போய் பார்த்திருக்கிறாரு, பிரதமரும்
சரி, மத்திய
சம்பந்தமே இல்லாம தான் பேசுறாரு.
நேர்ல கூப்பிட்டு சந்திச்சிருக்கிறாரு, நிச்சயமா கொடுப்பாங்க.
இல்ல மத்திய அரசுல இருந்து யாரு வந்து அமைச்சர்கள் பார்க்க வேணாமா? சரி, மாநிலத்துல முதலமைச்சர் லேட்டா போனாரு, டெல்லி போயிட்டு வந்து தான் போனாரு.
இல்ல வருவாங்க, அதுதான் சொல்றேன் இல்லையா. இப்ப
சரி ஓகே, அது உங்கள் வாதத்தில் அப்படியே ஏற்றுக்கொள்ளலாம், அதுதான் நடந்துச்சு. சரி, மத்திய அமைச்சர்கள் யார் வந்து பார்த்தாங்க? மாநில முதலமைச்சருக்கு தான் போக முடியல, போகல. மத்திய அமைச்சர் யார் வந்து பார்த்தா, பிரதமர் யார் வந்து பார்த்தான்னு திரும்பி கேட்கறாங்களே அந்த கேள்வியை.
இல்ல அதுதான் சொல்றேன் இல்லையா, முதல்வரே ரெண்டு நாள் கழிச்சு தானே போறாரு, தன்னோட மாநிலத்தையே அவருக்கு வந்து கவலை இல்ல, ரெண்டு நாள் கழிச்சு தான் போறாரு. இப்ப மத்திய குழு வருவாங்க, வராமலே இருந்தா கேள்வி கேட்கலாம். அதுக்குதான் சொன்னோம் சென்னைக்கு வந்தாங்க இல்லையா, அதே போல இதற்கும் வருவார்கள். இதுக்கு வரவே இல்ல, இந்த அசஸ்மெண்ட் டீமே வரலைன்னா நிச்சயமா நம்ம கேள்வி எழுப்பலாம், அதற்கு நேரம் கொடுக்கணும் இல்லையா.
வந்துட்டு போயிட்டாங்க, மத்திய குழு வந்துட்டு போயிட்டாங்க.
இல்ல இல்ல நான் நாலு நாலு மாவட்டத்துக்கு சொன்னேன், சென்னைக்கு வந்த மாதிரி சென்னைக்கு வந்தாங்களா இல்லையா, ராஜ்நாத் சிங்
நோ நோ
அதுக்காக தான் முதல்வர்
நாலு
அவர்கள் வந்தாரா இல்லையா,
ஒரு நாள் தள்ளி போறாரு.
மாவட்டத்துக்கு வந்துட்டாங்க.
வரவே இல்ல, கவனிக்கவே இல்லைன்னா நம்ம நிச்சயமா குறை சொல்லலாம்.
இல்ல இல்ல ரஞ்சித் ரஞ்சித் ஒரே நிமிஷம், ஒரு ஒரே நிமிஷம் தகவல் சொல்றேன்
வரலைன்னா நானும் அதை குறை சொல்லுவேன்.
நேற்று முன்தினம் நேற்று முன்தினம்
கேட்டுக்கோங்க. முதல்வர் ஒரு நாள் தூத்துக்குடிக்கு தென் மாவட்டங்களுக்கு தள்ளி போறதுக்கான காரணமே இந்த மத்திய குழு வருது, நானும் அங்க போனா எல்லா அதிகாரிகளும் என் கூட வந்துருவாங்க, அது மத்திய குழுவுடைய வேலையை பாதிக்கும்ன்றதுக்காக முதல்வர் தள்ளி போனாரு.
பேசலாம் பேசலாம் ரஞ்சித், பேசலாம் பேசலாம்.
ஓகே, அப்ப அதுதாங்க, அப்ப மத்திய குழு வரும் அப்படிங்கறத நம்ம சொல்றோம் இல்ல, அதுதான் சொல்றோம் இல்லையா, மத்திய குழு வரும் நிச்சயமா.
முடிச்சிருங்க ரஞ்சித், முடிச்சிருங்க
அந்த நிதி ஒதுக்கீட்டுல வந்து எந்த
வந்துச்சுன்றேன் நான்.
ரஞ்சித்.
பாரபட்சமும் கிடையாது, எல்லா மாநிலமும் கேட்கறது அதிகமா கேட்டாலும் இல்ல இல்ல அதுதான்
ஏற்கனவே ஒரு தடவை வந்துட்டாங்க, இன்னொரு தடவை மத்திய அமைச்சரோட வருவாங்கன்னு ரஞ்சித் சொல்றாரு. அதை மத்திய அமைச்சர் சொல்லவில்லைங்கிறது தான் இங்க பேசு பொருளா இருக்குது.
நிச்சயமா வராட்டி நம்ம அவர்களையும் குற்றம் சாட்டுவோம். இல்ல இல்ல நான் வராட்டி அவர்களையும் குற்றம் சாட்டுவோங்கிற அடுத்து வரக்கூடிய இதுல நிச்சயமா குற்றம் சாட்டுவோம்.
ஆ சரி ஓகே, அதையும் கேட்போம். ஆ கண்டிப்பா.
இப்ப அவர்களுக்கு கேட்ட நிதியை கொடுத்திருக்கிறாங்க.
ஆ
அதுக்கு தான் நான் உதாரணம் சொன்னேன். எந்த மாநிலம்
கேட்ட நிதியை கொடுக்கல, கேட்ட நிதியை
கேட்ட நிதி கொடுக்கலங்கிறதா
அந்தந்த
கொடுக்கல.
குற்றச்சாட்டு. சரி,
மாநிலங்களுக்கு
என்ன ரஞ்சித்?
ஓகே, நான் பேசலாம்.
கொடுக்க வேண்டிய நிதியை வாஸ்தவங்க.
ரஞ்சித் முடிச்சிருங்க, நீங்க முடிச்சிருங்க.
நான் அதுக்குதான் அதுக்குதான் ஆரம்பத்திலே சொன்னேன், மக்கள் அறுபதாயிரம் கேட்கும்போது நம்ம ஆறாயிரம் தான் கொடுக்குறோம். அதற்கு ஒரு வழிகாட்டு நெறிமுறை இருக்குது.
சரி, ஓகே ஓகே
கேட்கறதெல்லாம் கொடுக்க முடியாதுங்கிறத யதார்த்த சூழ்நிலை.
ஓகே
கொடுக்கங்கிறதுல கொடுக்க முடியாது அப்படிங்கிறத சூழ்நிலைங்கிறோம்.
ஓகே.